ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்ன காட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்துவும் மீனாவும் ஹாலில் படுக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பாட்டி வந்து ஒரு வழி சொல்லியிருக்காங்க. வாரத்துக்கு ஒரு ஜோடி வந்து ரூமில் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு வந்து அவங்களுக்கு கல்யாண நாளுன்றதுனால அவங்க ரூமில் தூங்கட்டும் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லிடுறாங்க. ஸோ மனோஜும் ரோகிணியும் வெளியில் படுக்கிற மாதிரி ஆயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் ரூமுக்கு போனது தான் இந்த மனோஜ் வந்து கதவை தட்டிகிட்டே இருக்காரு. பெட்ஷீட் வேணும், தலகாணி வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் படுத்துட்டு இருக்கிற மனோஜ் வந்து ரோகிணிட்ட வந்து சொல்கிறாங்க, வெளியில் கீழே படுக்கிறது எனக்கு தூக்கமே வரல ரோகிணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த ஃப்ராடு ரோகிணி வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலையே படாத, இது எல்லாத்துக்கும் அடுத்த வாரமே முடிவு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வாரம் நம்ம வெளியில் தூங்குறோம்ல, அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ரவியோட டேர்னு. கண்டிப்பாக வந்து ஸ்ருதி ஏதாவது பிரச்சனை பண்ணுவா, எனக்கு அவளை பற்றி நல்லா தெரியும், அவளோட கம்ஃபர்ட்னஸ் அவள் வந்து விட்டு கொடுக்க மாட்டா, அப்பயே பாருங்க இதுக்கு ஒரு முடிவு வந்துடும் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்கிறாங்க. ஃப்ராடு ரோகிணி, உங்களுக்கு வந்து ஸ்ருதியை பற்றியும் சரியாக தெரியல, மீனாவை பற்றியும் சரியாக தெரியல. ஒன்று மீனா வந்து ஸ்ருதிக்காக விட்டு கொடுத்துருவாங்க, இல்லைன்னா மீனாக்காக ஸ்ருதி வந்து நான் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், இதுவும் ஜாலியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க மாடியிலே போய் டென்ட் போட்டு தூங்கினவங்கன்றத ரோகிணியும் மனோஜும் வந்து மறந்துட்டாங்க போல. ரோகிணி, எப்போ பார்த்தாலும் உங்கள் பிளான் வந்து உங்களுக்கே சாதகமாக போயிட்டுருக்குன்றதுனால ரொம்ப கூலாக இருக்கீங்க. ஆனால் கூடி சீக்கிரம் உங்களை பற்றின உண்மையும் வெளியில் வரும். அப்போ நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்கன்னு பார்க்க தான் நேயர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இப்போ வந்து பாட்டி வந்துட்டா நம்மளுக்கு ஜாலி தான், நல்லா விஜயாவையும் நல்லா வச்சு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இனி இந்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.